மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN Holidays. Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள். இலங்கை பாராளுமன்ற தூதுக்குழு ஐக்கிய ராச்சியத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம். சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் இலங்கையில் பாராளுமன்ற உயர்மட்ட குழுவினர் அக்டோபர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரை பிரித்தானியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டனர். இந்த விஜயம் இரு நாடுகளின் பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும், ஜனநாயக ஆட்சியை மேம்படுத்தவும், பொறுப்புக்கூறல் மற்றும் வெளிப்படை தன்மையை ஊக்குவிக்கவும் நோக்கமாக அமைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விஜயத்தில் சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சரும் ஆளும் கட்சியின் முதற் கோலாசானுமாகிய நலிந்த ஜயதிஸ்ஸ, நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர், பாராளுமன்ற பெண் உறுப்பினர்களின் ஒன்றிய தலைவர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ், பாராளுமன்ற உதவி செயலாளர் ஹன்ஸ் அபேரத்ன, இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்ட்ரூ ஆகியோர் கலந்து கொண்டனர். வினைத்திறனான சட்டம், மேற்பார்வை மற்றும் நல்லாட்சியை ஊக்குவிக்கும் நடைமுறைகள் குறித்து விரிவாக கலந்துரையாடல் நடைபெற்றது. குறிப்பாக சட்டம் இயற்றப்பட்டதன் பின்னர் அதன் அமுலாக்கம் மற்றும் தாக்கத்தை பரிசீலிக்கும் முறைகள் முக்கியமாக விவாதிக்கப்பட்டன. தூதுக்குழுவினர் ஐக்கிய ராச்சிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகளுடன், அதேபோல் பொதுச்சபையின் சபாநாயகர் ஓய்வு பெற்ற சர் லின்சே ஹாய்ஸ், வெளிநாட்டு பொதுநலவாயம் மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்திற்கான இந்து பசிபிக் பிராந்தியத்துக்கான அமைச்சர் சீமா பல்ஹோட்ரா, பொதுச்சபையின் நடைமுறை குழுவின் தலைவர் கே ஸ்மித், பிரிட்டிஷ் பிரதமரின் பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கான விசேட தூதுவர் பெனோரஸ் ஹேரியட் ஹார்மன் மற்றும் லண்டன் பல்கலைக்கழகத்தின் மேம்பட்ட சட்ட ஆய்வுகள் நிறுவன நிபுணர்கள் ஆகியோருடன் கலந்துரையாடல்கள் நடத்தினர். இந்த விஜயம் இலங்கை மற்றும் ஐக்கிய ராச்சியத்தின் இடையிலான வலுவான மற்றும் நீடித்த நட்புறவை உறுதி செய்தது.
இரு நாடுகளும் பொறுப்புக்கூறல், நல்லாட்சி மற்றும் சட்டத்தின் ஆட்சியை மேம்படுத்துவதில் பகிர்ந்துள்ள உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியிருந்தனர்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் ஐக்கியமாகும். அகில விராஜ் காரியவசம் தெரிவிப்பு.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து செயற்பட வேண்டும் என்பதில் இரண்டு தரப்பினரும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றனர். மக்களின் எதிர்பார்ப்பும் அதுவாகும். அதனால் இந்த இணைப்பு விரைவில் இடம்பெறும் என எதிர்பார்க்கின்றோம் என ஐக்கிய தேசிய கட்சியின் உப தலைவர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்தார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe வின் காரியாலயத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நடந்த விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரண்டு கட்சிகளும் மீண்டும் இணைந்து செயற்பட வேண்டும் என்றே அனைவரும் விரும்புகின்றனர். இணைந்து செயற்பட வேண்டும் என்பதில் இரண்டு கட்சியினரும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றனர். இவ்வாறு இணைந்து செயற்படும் போது அந்த நடவடிக்கையை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பான கலந்துரையாடல்களே தற்போது இடம்பெறுகின்றன. இது தொடர்பான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமான முறையில் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளின் போது பல முன்னேற்றகரமான விடயங்கள் இடம்பெறும் என எதிர்பார்க்கின்றோம். இரண்டு கட்சிகளும் இணைந்து நாட்டின் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு நல்ல சேவையை வழங்க வேண்டும் என்பதே எமது பிரார்த்தனையாகும். தலைமைத்துவம் தொடர்பில் நாங்கள் யாரும் தற்போது அது தொடர்பில் கதைக்கவில்லை. அது எங்களுக்கு தற்போது பிரச்சினையாக தெரியவில்லை. எதிர்காலத்தில் கலந்துரையாடி தீர்த்து கொள்ளலாம் என நம்புகிறோம். அத்துடன் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி கூட்டு எதிர்க்கட்சி நடத்தும் கூட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சியும் கலந்து கொள்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி அது தொடர்பில் இன்னும் உறுதியாக அறிவிக்கவில்லை. நாங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதால் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படும் எமது பேச்சுவார்த்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வது தொடர்பில் அனைத்து கட்சிகளுக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும், அதில் பிரச்சினை இல்லை. என்றாலும் இன்னும் காலம் இருப்பதால் தற்போது கூட்டு எதிர்க்கட்சியின் கூட்டத்தில் கலந்து கொள்வது தொடர்பில் இதுவரை தீர்மானம் எடுக்காத கட்சிகள் இறுதி நேரத்தில் கலந்து கொள்ள சந்தர்ப்பம் இருக்கின்றது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்கூரையில் துப்பாக்கி மெகசின்கள் மீட்பு.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகத்தின் மேற்கூரையில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, அவற்றுக்கான நான்கு மேகசின்கள், மூன்று சிறிய குண்டுகள், கிளைமோரை வெடிக்க வைக்க பயன்படுத்தப்படும் ரிக்னேட்டர், வயர்கள் மற்றும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், இரத்த கரையுடனான சாரம் என்பவை மீட்கப்பட்டுள்ளன. நூலகத்தின் கூரை திருத்த வேலைகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. அதன்போது கூரைக்குள் இரண்டு மேகசின்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து கோப்பாய் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை போலீஸ் விசேட அதிரடி படையினரின் குண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவின் ஒத்துழைப்புடன் மேகசின்கள் இரண்டையும் மீட்டதுடன் அதன் அருகில் சுமார் ஐந்தடி நீளமான வயரையும் மீட்டனர்.
இதனை அடுத்து கூரைக்குள் மேலும் வெடிபொருட்கள் இருக்கலாம் எனும் சந்தேகத்தில் கூரையினுள் மேலும் தேடுதல் நடவடிக்கையை போலீசார் முன்னெடுத்த வேளை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, மேலும் இரண்டு மெகசின்கள், மூன்று சிறிய குண்டுகள், கிளைமோரை வெடிக்க வைக்க பயன்படுத்தப்படும் ரிக்னேடர் வயர்கள் மற்றும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், சேலைன், பஞ்சு காயங்களுக்கு கட்டும் பேண்டேஜ், இரத்த கரையுடனான சாரம் உள்ளிட்டவை மீட்கப்பட்டுள்ளன.
முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு நாளைய தினம் லண்டனில் பாராட்டு விழா.
நீதியின் காவலன் முன்னாள் நீதிபதி இளஞ்செழியனுக்கு நாளைய தினம் மாபெரும் பாராட்டு விழா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நாட்டுக்காகவும் tamil மக்களுக்காகவும் துணிச்சல் மிகுந்த அளப்பரிய சேவையாற்றி இந்த வருடம் நீதி சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற மதிப்புக்குரிய முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்களை கௌரவிக்கும் வகையில் இங்கிலாந்து நாட்டில் வேலணை மண்ணின் மைந்தர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள சேவை நலன் பாராட்டு விழா நாளைய தினம் நடைபெறவுள்ளது.
யாழ்ப்பாணம் சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்தின் அமைவு குறித்ததான கள ஆய்வு.
யாழ்ப்பாணம் சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்தின் அமைவு குறித்ததான கள ஆய்வு நேற்றைய தினம் வியாழக்கிழமை நடைபெற்றது. மண்டைதீவு பகுதியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் அமைப்பதற்கான யோசனைகள் கடந்த பன்னிரண்டு வருடங்களுக்கு மேலாக முன்வைக்கப்பட்டு மைதானம் அமைப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு பல்வேறு காரணங்களால் தடைப்பட்டு வந்தன. இந்நிலையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மண்டைதீவில் மைதானம் அமைக்க அடிக்கல் நாட்டி அதன் ஆரம்ப பணிகளை மேற்கொண்டார். அதனை அடுத்து குறித்த பகுதி பாதுகாக்கப்பட்ட சதுப்பு நில பகுதி, வலசை பறவைகள் வந்து தங்கும் இடம் எனவும் மைதானம் அங்கு அமைய பெற்றால் இயற்கை வளங்கள் அழிக்கப்பட்டு விடும், எனவே மைதானம் அமைக்கப்படக்கூடாது என இலங்கை ஆர்வலர்கள் குரல் கொடுத்து வருகின்றனர். அந்த நிலையில் நேற்றைய தினம் கரையோரம் பேணல் மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்கள பணிப்பாளர், யாழ் மாவட்ட மேலதிக செயலர், வடமாகாண விளையாட்டு திணைக்கள பணிப்பாளர், வேலணை பிரதேச செயலாளர், தவிசாளர், இலங்கை துடுப்பாட்ட சபை இணைப்பாளர், கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை உத்தியோகத்தர்கள், கடத்தொழில் திணைக்கள உதவி பணிப்பாளர், வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொறியியலாளர், நீர்வள சபை உத்தியோகத்தர்கள், கடற்படை உத்தியோகத்தர்கள், கரையோரம் பேணல் மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்கள உத்தியோகத்தர்கள், வனவள திணைக்கள பிராந்திய உத்தியோகத்தர், வன ஜீவராசிகளின் திணைக்கள உத்தியோகத்தர்கள், நீர்ப்பாசன திணைக்கள தொழில்நுட்ப உத்தியோகத்தர், நகர அதிகார சபை உத்தியோகத்தர்கள், தொல்பொருள் திணைக்கள உத்தியோகத்தர்கள், யாழ் மாவட்ட கிரிக்கெட் சம்மேளனத்தினர் உள்ளிட்டோர் மைதானம் அமைக்கப்படும் இடத்திற்கு நேரில் சென்று கள ஆய்வில் ஈடுபட்டிருந்தனர்.
மன்னாரில் கத்தோலிக்க குருவாக காண்பித்து வீடுகளுக்கு சென்று நிதி சேகரிப்பில் ஈடுபட்ட போலி நபர் கைது.
மன்னார் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த நபர் ஒருவர் கத்தோலிக்க குருக்கள் அணியும் ஆடையான வெள்ளை அங்கி மற்றும் கருப்பு பட்டி அணிந்தவராய் தன்னை ஒரு கத்தோலிக்க குருவாக காண்பித்து வீடுகளுக்கு சென்று நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருந்தார். முத்தரிப்புத்துறை, வங்காலை போன்ற இடங்களில் அவர் நிதி சேகரிப்பில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது.
குறித்த நபர் ஒவ்வொரு இடங்களிலும் வெவ்வேறு விதங்களில் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்தார். சில இடங்களில் கத்தோலிக்க திருச்சபையின் ஒரு துறவற சபையாகிய அமலமரி தியாகி குரு என்றும் வேறு சில இடங்களில் அங்கிலிக்கன் சபை குரு எனவும் கூறியிருக்கின்றார். குறித்த நபர் நானாட்டானில் உள்ள வங்கியொன்றில் பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். அவர் பற்றிய தகவல் மன்னார் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் நானாட்டானில் இருந்து மன்னார் நகருக்கு அவர் பஸ்ஸில் வந்த வேளையில் மன்னார் பஸ் தரிப்பிடத்தில் வைத்து போலீசார் அவரை கைது செய்தனர். போலீஸ் நிலையத்துக்கு அவரை அழைத்துச் சென்று விசாரித்த போலீசார் அவர் உண்மையான குருவானவர் அல்ல என்பதையும் சிறியதொரு கிறிஸ்தவ சபை உறுப்பினர் என்பதையும் உறுதிப்படுத்தியிருந்தனர். அன்றைய தினம் போலீஸ் தடுப்பில் வைத்த போலீசார் அடுத்த நாள் அவரை மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதிவான் குறித்த நபரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதேவேளை இவ்வாறானவர்கள் மட்டில் மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறும் மன்னார் ஆயர் இல்லம் மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
அதிமுகவிலிருந்து என்னை நீக்கினால் மகிழ்ச்சிதான், செங்கோட்டையன் பதிலடி.
அதிமுகவின் மூத்த தலைவர் கே ஏ செங்கோட்டையன் கட்சியின் தலைமையை விமர்சித்து பிரிந்த தலைவர்களான O P S, T T V Dhinakaran, Sasikala போன்றவர்களை திரும்ப அழைக்க வேண்டும் என்று கோரியதால் செப்டம்பர் ஆறு அன்று அவர் அனைத்து கட்சி பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்பட்டார். இது கட்சியின் உள் மோதலை மீண்டும் வெளிப்படுத்தியிருந்தது. செங்கோட்டையன் கட்சி ஒற்றுமைக்காக பத்து நாள் காலக்கெடு வைத்திருந்தார். ஆனால் தலைமையின் முடிவு அவருக்கு எதிராக அமைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று பசும்பொன்னில் முத்துராமலிங்க தேவரின் குரு பூஜை விழாவின் போது செங்கோட்டையன் ஓ பி எஸ் மற்றும் தினகரனுடன் கூட்டாக மரியாதை செலுத்தியது அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பொறுத்தவரையில் தலைமையின் கருத்தை கடைபிடிக்காமல் யார் துரோகம் செய்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும், இப்போதும் நடவடிக்கை எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றோம் என்று தெரிவித்தார். செங்கோட்டையன் மீது நடவடிக்கை பாயுமா என்ற கேள்விக்கு அவர் துரோகத்துக்கு எதிரான கடுமையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். அவரை தொடர்ந்து செங்கோட்டையன் பசும்பொன்னில் செய்தியாளர்களிடம் பேசுகையில், அதிமுகவில் இருந்து என்னை நீக்கினால் மகிழ்ச்சிதான், என்னை நீக்கினால் அடுத்த கட்ட ஆலோசனையில் ஈடுபட்டு அது குறித்து தெரிவிப்பேன் என்று கூறினார். இது அவரது அதிருப்தியை உறுதிப்படுத்துகிறது. செங்கோட்டையன் கட்சியின் தலைமையுடன் உள்ள மோதல் காரணமாக பிரிந்த தலைவர்களுடன் இணைந்து செயற்படுவதாகவும் அடுத்த கட்டம் குறித்து விரைவில் அறிவிப்பார் என்றும் தெரிவித்தார்.
பிரதமர் என்பதையே மறந்து விடுகிறார் மோடி பேச்சுக்கு முதலமைச்சர் கண்டனம்.
பீகார் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அக்டோபர் முப்பது அன்று சாப்ரா பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் வேலை செய்யும் பீகார் மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று கூறினார். அவர் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் பீகார் மக்களை தங்கள் மாநிலங்களில் அவமானப்படுத்தியிருக்கின்றனர். தெலங்கானா, கர்நாடகாவில் காங்கிரஸ் தலைவர்கள் பீகார் மக்களை அவமானப்படுத்தி இருக்கின்றனர். தமிழ்நாட்டில் திமுக கடின உழைப்பாளி பீகார் மக்களை துன்புறுத்துகிறது என்று குற்றம் சாட்டினார்.
இந்த பேச்சுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்த நாட்டில் உள்ள அனைவருக்குமான பிரதமர் பொறுப்பில் இருக்கிறோம் என்பதை பிரதமர் மோடி அடிக்கடி மறந்து இது போன்ற பேச்சுகளால் தன்னுடைய மாண்பை இழந்துவிடக் கூடாது என்று ஒரு தமிழனாக வேதனையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் கூறினார். ஸ்டாலின் மோடியின் பேச்சு தமிழர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் இடையே பகைமையை உண்டாக்கும் அற்ப அரசியல் என்று விமர்சித்திருந்தார். மேலும் ஸ்டாலின் ஓடிசா பீகார் என்று எங்கு சென்றாலும் பாஜகவினர் தமிழர்கள் மீது வன்மத்தை தேர்தல் அரசியலுக்காக வெளிப்படுத்துகின்றனர். இதுபோன்ற செயற்பாடுகளை நிறுத்திவிட்டு நாட்டின் நலன் மீதும் பிரதமரும் பாஜகவினரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் வசிக்கும் பீகார் தொழிலாளர்களை திமுகவினர் துன்புறுத்துவதாக மோடி கூறியதை மறுத்து அது தேர்தல் அரசியலுக்கான தவறான பிரச்சாரம் என்று ஸ்டாலின் சாட்டினார். முடிவாக மோடியின் பேச்சு தமிழ்நாட்டில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்டாலினின் கண்டனம் தமிழ்நாட்டின் ஒற்றுமையை பாதுகாக்கும் அரசின் நிலைப்பாட்டை வலியுறுத்துகிறது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவுக்குள் ஒரு வருடத்திற்குள் நாற்பத்தி மூவாயிரத்துக்கும் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் பிரவேசித்ததாக கணிப்பு.
பிரித்தானியாவில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இந்த ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரையான காலத்தில் சுமார் நாற்பத்தி மூன்றாயிரத்துக்கும் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் நாட்டிற்குள் பிரவேசித்துள்ளதாக கருத்து கணிப்பொன்று தெரிவித்துள்ளது. தற்போது பிரித்தானியாவில் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பான பிரச்சினை நாட்டு மக்கள் எதிர்நோக்கும் முக்கிய சவாலாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிய கருத்து கணிப்பின்படி உள்ளூரில் செல்வாக்கு செலுத்தும் முக்கிய பிரச்சினைகளில் முதல் மூன்று இடங்களில் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பான பிரச்சினை காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். நாலாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு பெரியவர்களிடம் மட்டும் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பெரும்பாலானவர்கள் இது ஒரு கற்பனையான பீதி என விவரித்துள்ளனர். அத்துடன் உண்மையான பிரச்சினைகளில் இருந்து மக்களை திசை திருப்பப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒட்டுமொத்தத்தில் வாழ்க்கை செலவுக்கு பிறகு தேசிய அளவில் மக்களுக்கு இரண்டாவது மிக முக்கியமான பிரச்சினையாக சட்டவிரோத குடியேற்றம் இடம்பெறுவதாக கருத்து கணிப்பு வெளிப்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கம் சட்டவிரோத குடியேறிகளை கையாள பல விடயங்களை அமுல்படுத்தி வருகிறது. குறிப்பாக விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடியேறிகளை இராணுவ முகாமிற்கு மாற்றுதல், பிரான்சுடன் போடப்பட்டுள்ள ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தம், டிஜிட்டல் அடையாள முறை இவ்வாறாக பல திட்டங்களை கையில் எடுத்துள்ளது. இருப்பினும் தற்போது வரையில் எந்த திட்டமும் கை கொடுக்கவில்லை. இது மக்கள் மத்தியில் கடும் புயலை கிளப்பியுள்ளது. மக்களின் வரிப்பணத்தில் புலம்பெயர்ந்தோருக்கு சலுகைகளை வழங்குவதை மக்கள் வெகுவாக விமர்சித்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வரி உயர்வை மேற்கொள்ள அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
ஏற்கனவே வாழ்க்கை சுமையுடன் போராடி வரும் மக்களுக்கு இந்த வரி உயர்வு மேலும் சுமையாக மாறும். ஆகவே மக்கள் தற்போது தொழிற்கட்சி அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பிரிட்டிஷ் வரலாற்றில் இளவரசர் அன்ருவின் அரச குடும்ப உறுப்பினர் உரித்து பறிக்கப்பட்டது.
பிரிட்டனின் மன்னர் சார்ல்ஸ் தனது தம்பி ஆண்ட்ரூவின் இளவரசர் பட்டத்தை பறித்து தனது வின்சர் வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார் என்று பக்கிங்ஹாம் அரண்மனை நேற்று தெரிவித்துள்ளது. சார்ல்ஸின் தம்பியும் மறைந்த ராணி எலிசபெத்தின் இரண்டாவது மகனுமான அறுபத்தைந்து வயதான ஆண்ட்ரூ சமீபத்திய ஆண்டுகளில் தனது நடத்தை மற்றும் மறைந்த பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனுடனான தொடர்புகள் காரணமாக பெரும் அழுத்தத்திற்கு உள்ளாகியிருந்தார். இந்த மாத தொடக்கத்தில் அவர் யார்க் டியூக் என்ற பட்டத்தை பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சார்ல்ஸ் இப்போது ஆண்ட்ரூவுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளார். இதனால் அவர் ஆண்ட்ரூ மவுண்ட்பேட்டன் வின்சர் என்று அழைக்கப்படுகின்றார். லண்டனுக்கு மேற்கே உள்ள வின்சர் எஸ்டேட்டில் உள்ள தனது ராயல் லாட்ஜ் மாளிகையின் குத்தகையை ஒப்படைக்க ஆண்ட்ரூவுக்கு முறையான அறிவிப்பு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கிழக்கு இங்கிலாந்தில் உள்ள சன்ட்ரிகாம் எஸ்டேட்டில் உள்ள மாற்று தனியார் தங்குமிடத்திற்கு அவர் செல்வார் என்றும் பக்கிங்ஹாம் அரண்மனை அறிக்கை தெரிவித்துள்ளது. புற்றுநோய்க்கு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வரும் மன்னரின் இந்த முடிவு நவீன பிரிட்டிஷ் வரலாற்றில் அரச குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிரான மிகவும் வியத்தகு நடவடிக்கையில் ஒன்றாகும். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.